It's very important that we teach our children from childhood
நம்முடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுதிலிருந்தே அவர்களை போதிக்க வேண்டும்.
that the things of eternity are more important than the things of time.
இந்த நாட்களிலே உள்ளதை காட்டிலும் நித்தியத்துக்குரிய காரியங்கள் தான் முக்கியமானவைகள் என்பதை போதிக்க வேண்டும்.
You have to teach them the truth of 1 John chapter 2.
1 யோவான் 2ஆம் அதிகாரத்தினுடைய சத்தியத்தை அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.
Just like we give them good food.
நல்ல ஆகாரத்தை கொடுப்பது போலவே
You know, there are certain types of food that are sold in the restaurants and all that, which are not healthy.
ஹோட்டல்களிலே சில விதமான ஆகாரங்களை கொடுக்கிறார்கள். அவர்கள் நமக்கு ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல.
So Brother Vincent was telling me in Ethiopia they hardly eat any sugar.
அவர் வின்சென்ட் சொன்னார், எத்தியோப்பியாவில் இனிப்பே சாப்பிடுவதில்லை.
I said, what a wonderful country. There are no sweet shops.
அங்கே இனிப்பு கடைகளே கிடையாது, ஸ்வீட் ஷாப்பே கிடையாது.
Because so much of sickness comes through sugar and sweet. Whether you know it or not, you heard it today.
உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, இன்றைக்கு நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், இந்த இனிப்பினாலே தான் பல வியாதிகள் வருகிறது.
And what a wonderful thing is to be in a country where there are no sweet shops.
Sweet ஷாப்பே இல்லாத, இனிப்பு கடைகள் இல்லாத நாட்டிலே வாழ்வது எவ்வளவு அற்புதம்.
They become more healthy.
நீங்கள் அதிக ஆரோக்கியமுள்ளவர்களாக மாறுகிறீர்கள்.
So same way, spiritually, we want our children to be healthy.
அதே போல ஆவிக்குரிய ரீதியிலே நம்முடைய பிள்ளைகள் ஆரோக்கியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும்.
There are a lot of things sold in the restaurants which are not good for the health. They are tasty to the mouth, but not good for the health.
நாவுக்கு சுவையான பல காரியங்கள், பலகாரங்கள், உணவுகள் ரெஸ்டாரண்ட்ல விற்கிறார்கள். ஆனால் ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல.
Children don't like to eat vegetables. They always like to eat ice cream and things like that.
பிள்ளைகளுக்கு காய்கறிகள் சாப்பிடுவது விருப்பம் அல்ல, ஆனால் ஐஸ்கிரீம் எப்பொழுதும் சாப்பிட வேண்டும் என்று விருப்பம்.
But vegetables are better for their health than the ice cream. Any doctor will tell you that.
எந்த மருத்துவராலும் சொல்லுவார், உடம்புக்கு காய்கறிகள் தான் நல்லது, ஐஸ்கிரீம் நல்லதல்ல என்று.
So in the same way,
அதே போல
we have to teach our children what is going to be value for eternity.
நித்தியத்திலே எது அவர்களுக்கு மதிப்புள்ளதா இருக்கும் என்பதை நாம் போதிக்க வேண்டும்.
Okay. 1 John chapter 2.
1 யோவான் 2ஆம் அதிகாரம்.
Here are the things in the world.
உலகத்தில் உள்ள காரியங்கள் இவைகள் தான்.
The bad foods.
கெட்ட ஆகாரங்கள்.
1 John 2:16.
1 யோவான் 2:16.
The lust of the flesh.
மாம்சத்தின் இச்சை,
The lust of the eyes.
கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை.
The pride of life. These are the really bad foods.
இவைகள் உண்மையாலுமே மோசமான ஆகாரங்கள்.
You children must not eat this. It is bad for your health.
பிள்ளைகளே, இதை நீங்கள் சாப்பிடக்கூடாது, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு இது கேடு விளைவிக்கும்.
Lust of the flesh, lust of the eyes, the pride of life.
மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை.
So what is the good food?
நல்ல ஆகாரம் என்ன?
And all these things, by the way, all these things will pass away in verse 17.
17ஆம் வசனத்திலே வாசிக்கும், இவைகளெல்லாம் அழிந்து போகும், எல்லாம் அழிந்து போகும்.
You'll all perish. Here is the good food.
நல்ல ஆகாரம் இங்கே இருக்கிறது.
Verse 17. The one who does the will of God lives forever.
17ஆம் வசனம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
You all are so careful to teach your children what is bad food, what is good food in the world.
இந்த உலகத்திலே நல்ல ஆகாரம் எது, கெட்ட ஆகாரம் எது என்பதை பிள்ளைகளுக்கு போதிப்பதிலே கவனமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள்.
What about teaching our children what is a good food for eternity?
நித்தியத்திற்கு எது நல்ல ஆகாரம் என்பதை போதிப்பது யார்?
He who does the will of God.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
We have to tell our children, my child, I am not interested in you becoming a great person in the world.
என்னுடைய மகனே மகளே, நீ இந்த உலகத்திலே பெரிய ஆளாக வேண்டும் என்பதில் எனக்கு விருப்பம் இல்லை.
That you should be famous and your name in the newspapers and all. No, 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 no.
உன்னுடைய பெயர் செய்தித்தாள்களில் எல்லாம் வர வேண்டும் என்ற விருப்பம் எல்லாம் எனக்கு இல்லை.
I am interested to see that you will do the will of God in your life.
உன்னுடைய வாழ்க்கையிலே நீ தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும், அதிலே தான் எனக்கு விருப்பம் இருக்கிறது.
All the rest is junk food.
மற்ற எல்லாமே தேவையற்றதான ஆகாரம்.
That is a very common expression in America now, junk food.
அமெரிக்காவிலே சொல்வார்கள் ஜங்க் ஆகாரம் என்று சொல்வார்கள்.
Where is the junk food?
இங்கே இருக்கிறது பாருங்கள் ஜங்க் ஆகாரம், மாம்சத்தின் இச்சை,
The lust of the flesh, sexual lust,
பாலிய இச்சை,
and the lust of the eyes means, another paraphrase says, the desire to buy everything that your eyes see.
கண்களின் இச்சை. அதற்கு இன்னொரு விளக்கம் என்னவென்றால், கண்கள் எதை எதெல்லாம் பார்க்கிறதோ அதையெல்லாம் வாங்க வேண்டும் என்ற ஆசை.
It's not lusting after women, that is the lust of the flesh.
பெண்களை இச்சிப்பது என்பது மாம்சத்தின் இச்சை.
Lust of the eyes is whatever you see, you want to buy.
கண்களின் இச்சை என்பது எதெல்லாம் பார்ப்பதற்கு அழகா இருக்கிறதோ நீங்கள் வாங்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்.
Whatever you see in somebody else's house, you tell your husband, he must buy that for our house also.
இன்னொரு வீட்டுக்கு போகிறீர்கள், அங்கே இது பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது, வீட்டுக்கு வந்து கணவனிடத்தில் எனக்கு அதை வாங்கி கொடுங்கள் என்று கேட்கிறீர்கள்.
I remember somebody came to my wife and said, I like this sari of yours.
என்னுடைய வீட்டுக்கு ஒருவர் வந்தார்கள், என்னுடைய துணைவியாரை பார்த்து நீங்கள் கட்டியிருக்கிற புடவை ரொம்ப அழகா இருக்குங்க,
So she gave it to her.
அதை கொடுத்துட்டாங்க அவங்க.
No, I'm not saying you go to her now, she'll keep on giving you all your sari.
நீங்களும் வாங்க கொடுப்பாங்க நான் சொல்லல.
<laughs> But what I say is, this is the lust of the eyes. I see that. I want a sari like that.
நான் ஒன்றை பார்த்து அதே போல புடவை எனக்கு வேண்டும்,
I want to buy, I want that which they have in their house.
அவங்க வீட்டுல இருக்கிற அதே பொருள் எனக்கு வேண்டும்.
That is the lust of the eyes.
இதுதான் கண்களின் இச்சை.
Junk food.
Junk ஆகாரம் நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும்.
Teach our children. This is junk food.
இது ஜங்க் ஆகாரம்.
And pride.
பெருமை,
To be proud because you have some ability which other children don't have.
மற்ற பிள்ளைகளுக்கு இல்லாத திறமை உங்களுக்கு இருக்கிறது என்பதனால ஒரு பெருமை.
Who gave it to you?
யார் அதை உங்களுக்கு கொடுத்தது?
Maybe that child is limping and limping and coming to school.
இன்னொரு குழந்தை ஊனி நொண்டி நொண்டி பள்ளிக்கு வருகிறது.
He cannot take part in the game.
விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெற முடியாது.
And you tell your child, you are healthy, you can run and play.
உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீ ஆரோக்கியம் உள்ளவனா இருக்கிறாய், ஓட முடியும், நடக்க முடியும்,
Help him.
நீங்கள் அவர் உதவி செய்யுங்கள்.
Help him in whatever way you can. Hold his hand and help him.
கையை பிடித்து எந்த விதத்தில் உதவி செய்ய முடியுமோ உதவி செய்யுங்கள்.
Because that is what Jesus would have done.
இயேசு அப்படித்தான் செய்திருந்திருப்பார்.
Don't be proud of your ability.
உங்களுடைய திறமையை குறித்து பெருமைப்பட வேண்டாம்.
Are you good in some subject? Go and help that other child who's weak in some subject.
ஏதோ ஒரு பாடத்திலே நீங்கள் நல்ல வலிமையானவர்களா இருக்கிறீர்களா? அந்த பாடத்திலே பலவீனமா இருக்கிறவர்களுக்கு போய் உதவி செய்யுங்கள்.
Just to be proud that you're good in some subject, that is junk food.
நீங்கள் ஒரு பாடத்திலே நன்றாக படிக்கிறேன் என்பதனாலே பெருமைப்பட்டால் அது ஜங்க் ஆகாரம்.
You know, just like the Bible says, those who are rich should share what they have with the poor.
ஐஸ்வர்யவான்கள் ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது.
That is what we can teach our children.
இதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
You are rich in your intelligence and mathematics or science, share it with that poor boy who cannot do well in his subject.
நீ கணிதம் அறிவியலிலே நீ புத்திசாலியா இருப்பதனாலே பண ஐஸ்வர்யனா இருக்கிறாய். அதிலே ஏழையா இருக்கக்கூடிய அந்த இன்னொரு பையனுக்கு நீ உதவி செய், கற்றுக் கொடு.
All of you who got smart children, have you children ever helped anybody else?
புத்திசாலி பிள்ளைகளை கொண்டிருக்கக்கூடிய பெற்றோரை உங்களை பார்த்து கேட்கிற உங்களுடைய பிள்ளைகள் யாருக்காவது உதவி செய்திருக்கிறார்களா படிப்பிலே?
What is the difference between us and all the worldly children?
நமக்கும் உலக பிள்ளைகளுக்கும் என்ன வித்தியாசம்?
What are we saying? We are new covenant.
நாம் புது உடன்படிக்கை மக்கள் என்று சொல்வதில் என்ன பிரயோஜனம்?
Do you think when Jesus was in school, he never helped anybody who was in need?
இயேசு பள்ளியிலே படித்திருக்கும் பொழுது யாருக்காவது உதவி செய்யாமல் இருந்திருப்பாரா?
That is new covenant.
இதுதான் புது உடன்படிக்கை.
The secret of godliness is the life that Jesus lived on the earth.
தேவ பக்தியின் ரகசியம் என்ன என்று சொன்னால், இந்த பூமியிலே இயேசு எப்படி வாழ்ந்தார் என்ற அந்த வாழ்க்கை தான்.
The way he lived on the earth, that is what we have to teach our children.
அவர் எப்படி இந்த பூமியிலே வாழ்ந்தார், இதைத்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டும்.
To be obedient to daddy and mommy,
அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிதலாக உள்ளவனாய் வளர வேண்டும்.
not just to become great in the world.
உலகத்திலே பெரிய ஆளாக வேண்டும் என்ற வாஞ்சை அல்ல.
The one who does the will of God, that is the best food, will live forever.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறதே நல்ல ஆகாரம், அவன் என்றென்றைக்கும் வாழ்ந்திருப்பான்.
And that is why when children are small, we have to be very strict with them to obey their parents.
ஆகவேதான் பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கும் பொழுது பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற விஷயத்திலே மிகவும் கண்டிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
People ask me, when should you start teaching them obedience?
என்னிடத்திலே பெற்றோர்கள் கேட்கிறார்கள், எப்பொழுது பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுப்பது?
By the time they are 1 year old, they can understand.
ஒரு வயது ஆகும் பொழுது பிள்ளைகள் விளங்கிக் கொள்ள முடியும்.
They can understand.
அவர்களால் விளங்கிக் கொள்ள முடியும்.
When you tell them no, they understand.
நீங்கள் இல்லை என்று சொல்லும் பொழுது பிள்ளைகள் விளங்கிக் கொள்வார்கள்.
I'll never forget one of my grandchildren,
எனவே பேர பிள்ளைகளே ஒரு பிள்ளை,
very small, about maybe 1 year old or less, was crawling up to go up the staircase.
சின்ன பிள்ளை, ஒரு வயது இருக்கும், அதை விட குறைவாக இருக்கும். அங்கே மாடிப்படியிலே தவழ்ந்து தவழ்ந்து மேலே போகிறது.
And the father said, no.
அப்பா இல்லை என்று சொன்னார், போகக்கூடாது என்று சொன்னார்.
So it understood the word no.
அந்த இல்லை என்று சொல்லுகிற, போகக்கூடாது என்று சொல்லுகிற வார்த்தையை விளங்கிக் கொண்டது.
So it didn't go.
அது போகவில்லை.
The next day, I saw that child going to the staircase and looking back to see if anybody is watching.
அடுத்த நாள் அதே போல மாடிப்படிக்கு போய் தவழ்ந்து போறதுக்கு முன்பதாக பின்னால் யாராவது கவனிக்கிறார்களா என்று பார்க்கிறது திரும்பி.
See, I learned something that day.
அந்த நாளில் ஒன்றை கற்றுக்கொண்டேன்.
You don't have to wait for 10 years to know what the word no means.
இல்லை என்ற அர்த்த விளக்கத்தை புரிந்து கொள்வதற்கு 10 வயது தேவையில்லை.
The first word they must learn is not daddy, mommy, but no.
அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முதல் வார்த்தை அப்பா அம்மா அல்ல, இல்லை, கூடாது என்கிற வார்த்தை.
You cannot do that.
உங்களால நீ அதை செய்யக்கூடாது.
And we have to teach them to obey their parents
பெற்றோருக்கு கீழ்ப்படிய கற்றுக் கொடுக்க வேண்டும்.
and respect their parents.
பெற்றோரை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும்.
If ever my children were really scared to speak rudely to me
என்னுடைய பிள்ளைகளிடத்திலே மரியாதை குறைவாய் பேசுவதற்கு பயப்படுவார்கள்.
because they were very afraid of me.
என்னை பார்த்தால் மிகவும் பயப்படுவார்கள்.
But they were not so afraid of their mother.
ஆனால் அம்மாவை பார்த்தால் அவ்வளவு பயம் இல்லை.
They will go and speak little rudely to her. <laughs>
அம்மாட்ட போய் கொஞ்சம் முரட்டுத்தனமா பேசுவார்கள்.
And I would call them.
நான் அவர்களை கூப்பிடுவேன்,
I said, you stop all your work.
எல்லா வேலையும் முதல்ல நிறுத்து,
Even if you're studying for tomorrow's examination, stop it now.
நாளைக்கு பரீட்சை, அதுக்கு படித்துக் கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, நிறுத்து,
You go and ask forgiveness from mommy right now.
இப்பொழுதே போய் அம்மாவினிடத்திலே மன்னிப்பு கேள், அதுக்கு பிறகு வா.
Then come back. Every time.
ஒவ்வொரு முறையும்
That is how I taught them to respect their parents
இப்படித்தான் பெற்றோரை மதிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தேன்.
and to respect all older people.
எல்லா வயது முதிர்ந்தவர்களையும் மதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தேன்.
Respect your Sunday school teachers in the church, I taught them.
சபையிலே நீங்கள் சண்டே கிளாஸ் போகிறீர்களே, அந்த சண்டே கிளாஸ் டீச்சரை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
Even a servant in the house who is older than you, always speak respectfully, I said.
உங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களிடத்திலே நீங்கள் எப்பொழுது மதிப்போடு மரியாதையோடும் பேச வேண்டும்.
I said, we have no caste system in Christianity.
கிறிஸ்தவத்திலே ஜாதி வேறுபாடு கிடையாது.
That servant in the house is not lower than us.
அங்கே வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்கார பெண்மணி நம்மை காட்டிலும் கீழான நிலையில் அல்ல.
Same, we are all same level.
நாம் எல்லாரும் ஒரே நிலையில இருக்கிறோம்.
That servant is older than you, you must speak respectfully to that servant.
அந்த வேலைக்காரனோ வேலைக்காரி உங்களை வயதை காட்ட மூத்தவர்களாக இருந்தால் கண்ணியமாய் பேச வேண்டும்.
You train up a child in the way they should go when they are young. When they are old, they will go that way.
பிள்ளையானவனை வளர்த்த வேண்டிய விதத்தில் வளர்த்தால் முதிர் வயதிலையும் அதை கைவிடாதிருப்பான்.
In Romans chapter 12,
ரோமர் 12ஆம் அதிகாரம்.
here is something I was telling in CFC Church recently.
சமீபத்திலே CFC சபையிலே சொல்லிக் கொண்டிருந்தேன்.
I found that some CFC children, they'll only mingle with the high-class children.
சில CFC பிள்ளைகள் உயர்மட்ட வாழ்வு நிலை உள்ளவர்கள் மத்தியிலே மட்டுமே பழகுவார்கள்.
And they grow up, they'll only meet with the little more educated people.
அவர்கள் வளர வளர நல்லா படித்தவர்கள் மட்டுமே சகவாசம் வைத்திருப்பார்கள்.
The poor brothers come for the Bangalore conference, they will, from Tamil Nadu, they won't talk to them.
பெங்களூருக்கு கான்பரன்ஸுக்கு தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய ஏழை சகோதரர்களிடத்திலாம் பேச மாட்டார்கள்.
And I've seen how those children are today.
அந்த பிள்ளைகள் இன்றைக்கு எப்படி இருக்கலாம் என்பதை பார்த்திருக்கிறேன்.
Those children, wayward.
அந்த பிள்ளைகள் அவர்கள் வழி விலகி போய்விட்டார்கள்.
I told my children, you must learn to speak to these poor people.
நான் பிள்ளைகளை பார்த்து சொன்னேன், ஏழை மக்களிடத்தில் பேச நீ பழக வேண்டும்.
They're not so educated, they're not the people who don't come first in the class and all that.
அவர்கள் அவ்வளவு படித்தவர்கள் அல்ல, வகுப்பில் முதல் ரேங்க் வாங்குறவர்கள் அல்ல.
We had some very poor brothers also in CFC, thankfully.
CFC நமக்கு ஏழை விசுவாசம் இருக்கிறார்கள், நன்றியோடு சொல்லுகிறேன்.
And my children could learn to mingle with lower class children
அங்கே என்னுடைய பிள்ளைகள் மற்ற வாழ்க்கையிலே கீழ்நிலையில இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு கூட பழகுவார்கள்.
who are Who are studying in small, inferior schools.
சாதாரண பள்ளியிலே படிக்கக்கூடிய பிள்ளைகளோடு கூட பழகுவார்கள்.
And some of them don't speak English properly when they come for the conferences.
கான்பரன்ஸுக்கு வரும்போது சில பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் சரியாக பேச தெரியாது.
I said, all God's children are equal before Him.
தேவனுக்கு முன்பாக எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் சமமாயிருக்கிறார்கள்.
So, don't mingle only with your level of children, educated and all that.
உன்னுடைய நிலையிலே இருக்கக்கூடிய பையன்களோடு கூட மட்டும் பழக வேண்டாம்.
And I'm thankful after 40 years, they still value the ordinary brothers just like they value educated brothers.
40 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கும் அவர்கள் சாதாரண மனிதர்களையும் கீழ்நிலையில் இருக்கிறவர்களையும் மதிக்கிறார்கள்.
If you train your children when they are small, it will remain with them for life.
சிறு வயதிலே பிள்ளைகளை அப்படி நீங்கள் பயிற்சி கொடுத்தால் வாழ்க்கை முழுவதுமாய் அதை கடைபிடிப்பார்கள்.
It's like a plant. You bend it in a certain way, it will be like that. You make it upright, it will grow upright. The tree will become straight.
ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று சொன்னது போல சின்ன செடியே நீங்க நேரா நிமித்தி வைத்தால் அது பெரிய மரமாகும்போது நேராக வளரும்.
But after the tree has grown up crooked, you cannot straighten it.
ஆனால் மரம் பெரிதாய் கோணலாய் வளர்ந்த பிறகு அதை நேராக்க முடியாது.
That is why when the children are small, put these values into their head.
ஆகவேதான் சிறு பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கும் பொழுதே இந்த மதிப்பீடுகளை உடைய தலையில போட்டு விடுங்கள்.
Learn to mingle with the uneducated and the poor.
படிக்காதவர்கள், ஏழைகள், அவரோடு கூட நீங்கள் சேர்ந்து பழக கற்றுக்கொள்ளுங்கள்.
That's good for your humility.
அது உங்களுடைய தாழ்மைக்கு நல்லது.
You may not learn maths and science from them, but you learn humility.
அவர்களிடத்திலிருந்து கணிதமோ விஞ்ஞானமோ கற்றுக்கொள்ள மாட்டீர்கள், ஆனால் தாழ்மையை கற்றுக்கொள்வீர்கள்.
Then you will be great in the sight of the Lord.
அப்பொழுது தேவனுடைய பார்வையிலே பெரியவர்களாக இருப்பீர்கள்.
So parents have a tremendous responsibility to make sure our children are great in the sight of the Lord.
தேவனுடைய பார்வையில் நம்முடைய பிள்ளைகள் பெரியவர்களாக வேண்டும் என்கிற ஒரு பெரிய பொறுப்பு பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது.
And I said, if you are humble like that,
இது போல நீங்கள் தாழ்மையா இருந்தால்
one added blessing is
அதோடு கூட சேர்த்து கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன?
you will understand the Bible.
நீங்கள் வேதத்தை விளங்கிக் கொள்வீர்கள்.
Because the Bible says, this is another verse I would always quote,
வேதம் சொல்கிறது, நான் எப்பொழுதுமே கோடிட்டு காண்பிக்கிற ஒரு வசனம்
Matthew 11 verse 25.
மத்தேயு 11:25.
God has hidden these things from the clever and the intelligent,
தேவன் ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் இவைகளை மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால்.
and He's revealed them to babes. I read that verse many years ago.
அநேக ஆண்டுகள் முன்பதாக இந்த வார்த்தையை வாசித்திருக்கிறேன்.
And I said, what shall I do, Lord?
ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும்?
I am clever and intelligent. What to do?
ஆண்டவரே, நான் கல்விமானா ஞானியா இருக்கிறேன், என்ன செய்வது?
I cannot pretend that I am stupid because I am not stupid.
நான் புத்தியீனனை போல நடிக்க முடியாது, நான் புத்தியீனன் இல்லை.
But I did not make it. God made me like that from my mother's womb.
நானாகவே புத்திசாலியா மாறவில்லை. தேவன் தாயின் கர்ப்பத்திலிருந்தே என்னை புத்திசாலியா படைத்திருக்கிறார்.
So I said, Lord, are you going to hide things from me because I am clever and intelligent?
ஐயோ ஆண்டவரே, நான் கல்விமான ஞானியா இருக்கிறபடினாலே என்னிடத்திலிருந்து மறைக்கப் போகிறீரா?
And the Lord said, no.
ஆண்டவர் இல்லை என்று சொன்னார்.
You be like a baby and you will also understand.
நீ ஒரு குழந்தையை போல இருந்துவிடு, நீ விளங்கிக் கொள்வாய்.
In worldly things, I use my cleverness and intelligence.
உலக காரியங்களிலே என்னுடைய புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் பயன்படுத்துகிறேன்.
If I'm doing business or something like that, my cleverness and intelligence.
நான் ஒரு தொழிலை செய்தால் என்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துகிறேன்.
But when it comes to the Bible,
வேதம் என்று வரும்பொழுது
I say I set aside this cleverness and worldly knowledge.
இந்த புத்திசாலித்தனத்தையும் உலக ஞானத்தையும் நான் அப்படியே எடுத்து வைத்து விடுகிறேன்.
Lord, I come like a baby who knows nothing, who knows nothing.
நான் ஒரு குழந்தையை போல வருகிறேன். ஒன்றுமே தெரியாத குழந்தையை போல வேதத்துக்கு வருகிறேன்.
Open my eyes to see, because these are deep truths which human mind cannot understand.
ஆண்டவரே, இந்த சத்தியங்களை மனுஷீக மனது விளங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே என்னுடைய கண்களை திறந்திருளும் ஆண்டவரே.
We have to teach our children that.
நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
If your children happen to be clever or intelligent,
உங்களுடைய பிள்ளைகள் புத்திசாலிகளோ ஞானிகளோ
tell them, don't be proud of that.
இருந்தால் அதை குறித்து பெருமைப்பட வேண்டாம் என்று சொல்ல வேண்டும்.
That will help you in your studies, but it won't help you to know the Bible.
அது உங்களுடைய படிப்புக்கு உதவி செய்யுமே அல்லாமல் வேதத்தை அறிந்து கொள்வதற்கு உதவி செய்யாது.
I've seen clever children in CFC
CFC புத்திசாலி பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன்.
who are not growing spiritually
ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதில்லை.
because their parents never taught them you have to be like a baby to know God.
ஏதோ பெற்றோர்கள் நீங்கள் தேவனை அறிந்து கொள்வதற்கு குழந்தைகளைப் போல மாற வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை.
Do you want your children to be spiritually minded?
உங்களுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய சிந்தை கொண்டவர்களாக இருக்க வேண்டுமா?
Teach them to humble themselves, humble themselves, humble themselves.
தங்களை தாங்களே தாழ்த்துவதற்கு கற்றுக் கொடுங்கள், தாழ்த்துவதற்கு கற்றுக் கொடுங்கள்.
The three secrets of the Christian life:
3 கிறிஸ்தவ வாழ்க்கையின் ரகசியங்கள்:
humility, humility, humility.
தாழ்மை, தாழ்மை, தாழ்மை.
Teach your children that.
இதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள்.
Always to go down, to value every brother and sister,
எப்பொழுதுமே கீழ் நோக்கி செல்ல ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
never to be proud of anything worldly,
உலக காரியங்களை எதை குறித்தும் பெருமைப்படாதபடி
and not to think that they can use their intelligence to study the scriptures.
தங்களுடைய புத்திசாலித்தனத்தை வேதத்தை படிக்க பயன்படுத்தலாம் என்று எண்ணக்கூடாது.
I want a generation to grow up who will live for God.
தேவனுக்கு என்று வாழக்கூடிய ஒரு சந்ததியை நம்மிடத்தில் உண்டாக வேண்டும் என்று விரும்புகிறேன்.
Many of you are zealous brothers.
அநேக சகோதரர்களே, நீங்கள் வைராக்கியமுள்ள சகோதரர்களாக இருக்கிறீர்கள்.
Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
You have done a work for God in CFC in your generation.
உங்களுடைய சந்ததியிலே CFC ஒரு பணியை செய்திருக்கிறீர்கள்.
Now you die.
இப்போது நீங்கள் மரிக்கிறீர்கள்.
Supposing you die tomorrow,
நாளைக்கு மரித்து விட்டால்
and the ministry you are doing, you hand over to one of your children.
நீங்கள் செய்யக்கூடிய ஊழியத்தை உங்களுடைய பிள்ளைகளிலே ஒருவரிடத்திலே கொடுத்து விடுகிறீர்கள்.
Will they be able to do it?
அவர்கள் அதை செய்ய முடியுமா?
That depends on what you have taught them.
அது எதை பொறுத்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள்?
Don't you want another generation to come up that will live for God?
தேவனுக்கு இந்த வாழக்கூடிய இன்னொரு சந்ததி எழும்ப வேண்டும் என்பதில் உங்களுக்கு விருப்பம் இல்லையா?
Don't you want your daughters and your sons to be a witness in their generation?
உங்களுடைய மகன்களும் மகள்களும் தங்களுடைய சந்ததியிலே தேவனுக்காய் வாழ வேண்டாமா?
If you have failed in the past, begin today.
கடந்த காலத்தில் தவறு இருந்தால் இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள்.
Repent.
மனம் திரும்புங்கள்.
As parents, repent.
பெற்றோராக இருக்கிற நீங்கள் மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
And say, Lord, we have been like worldly parents
ஆண்டவரே, உலக பிரகாரமான பெற்றோரை போல இருந்திருக்கிறோம்.
with a little bit of new covenant whitewash.
கொஞ்சம் புதிய உடன்படிக்கை என்பதான வெள்ளை அடிக்கப்பட்டவர்களாய் வாழ்ந்திருக்கிறோம்.
Only on the surface.
ஆண்டவரே, அது மேலோட்டமாக இருக்கிறது.
Deep down it is all old covenant.
ஆனால் உள்ளத்தின் ஆழத்திலே அது பழைய உடன்படிக்கையாக இருக்கிறது.
Lord, get rid of this.
ஆண்டவரே, இதை விட்டு என்னை நீக்கி போடும்.
I want my life to be new covenant all the way inside,
ஆண்டவரே, மேலிருந்து உள் வரை ஆண்டவரே புது உடன்படிக்கையாக இருக்க வேண்டும்.
where the things of eternity are more important than the things of time.
ஆண்டவரே, இப்பொழுது காணப்படுகிற காரியங்களை காட்டிலும் நித்தியத்தின் காரியங்கள் எனக்கு முக்கியமானதா இருக்க வேண்டும்.
And I want my children to see that
என்னுடைய பிள்ளைகளை பார்க்க வேண்டும். ஆண்டவரே,
in my attitude to money, in my attitude to people who hurt me,
பணத்தின் மீது எனக்கு இருக்கக்கூடிய மனப்பான்மை, எனக்கு தீமை செய்த மக்கள் மீது இருக்கக்கூடிய மனப்பான்மை,
in the way I can forgive others who do wrong,
எனக்கு தவறு செய்தவர்களை நான் மன்னிக்கக்கூடிய விதம்,
in the way we sit at home and don't speak evil of everybody else.
வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு மற்றவர்களை பற்றி தீமையாய் பேசாத காரியம்,
We may expose false preachers who swindle people of money.
மக்களுடைய பணத்தை சுரண்டுகிற கள்ள போதகர்களை நாம் வெளியரங்கமாக்குகிறோம்.
That Jesus also did.
அதை இயேசுவும் செய்தார்.
That we must also do.
அதை நாமும் செய்ய வேண்டும்.
But don't speak evil of people.
ஆனால் மக்களை பற்றி தவறாய் பேச வேண்டாம்.
Very important that our children must not become accusers of the brethren like Satan.
அது முக்கியம். சாத்தானை போல நம்முடைய பிள்ளைகள் சகோதரர்களை குற்றம் சாட்டுகிறவர்களாய் மாறிவிடக் கூடாது.
Satan is the deceiver of the world,
சாத்தான் உலகத்தை வஞ்சிக்கிறவன், ஆனால் உலகத்தை குற்றம் சாட்டுகிறவன் அல்ல.
but he doesn't accuse the world. Revelation 12 verse 8 to 10,
வெளிப்படுத்தின விசேஷம் 12:8-10.
it says he's the deceiver of the world, but the accuser of the believers.
அவன் உலகத்தை மோசம் போக்குகிறவன், ஆனால் சகோதரனை குற்றம் சாட்டுகிறவன்.
And if you accuse believers, it is like holding hands with Satan.
நீங்கள் விசுவாசிகளை குற்றம் சாட்டினால் நீங்கள் பிசாசோடு கை கோர்த்துக் கொள்கிறீர்கள்.
Train your children not to be accusers of the believer.
உங்கள் பிள்ளைகள் சகோதரர்களை குற்றம் சாட்டுகிறவர்களாக இருக்காதபடிக்கு பயிற்சி கொடுங்கள்.
If you see something wrong in some believer, pray for them.
ஒரு விசுவாசியிடத்தில் தவறை கண்டால் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
If you don't find fault with them, because that's not going to help.
அவளை குறை கண்டுபிடிக்க வேண்டாம். அது உங்களுக்கு உதவி செய்யாது.
So these are a few things that we must bear in mind when we bring up our children.
நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது இவைகளை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
forgive us our sins.
உங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னியும்.
Help us to be merciful to others.
மற்றவர்களுக்கு மீது இரக்கமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
Fill us with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர்களை எங்களை நிரப்பும் ஆண்டவரே.
And give us good marriages
ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை தாரும், நல்ல பிள்ளைகளை தாரும்.
and good children in all of our churches in Tamil Nadu,
தமிழ்நாட்டோட எல்லா சபைகளிலேயும்
that we shall be a testimony to others.
மற்றவர்களுக்கு நாங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் ஆண்டவரே.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.